வணக்கம் அன்பர்களே. நவராத்திரி வந்தா எல்லோரும் கொலு வைப்போம், பஜனை பாடுவோம், பிரசாதங்களை வழங்குவோம். ஆனா உங்களுக்கு ஒருபோதும் தோணலையா, இந்த நவராத்திரி நாட்கள்ல எதற்காக ஒன்பது படிகளை வைக்கிறாங்க? அது வெறும் ஒன்பது படிகள் மட்டும்தானா, இல்லை வேறு ஏதேனும் வாழ்க்கை பாடத்தை நமக்கு சொல்ல வருகிறதா? ஒருவேளை அதற்கும் அந்த நவராத்திரி ஒன்பது தினத்திற்கும் ஏதேனும் சம்பந்தங்கள் இருக்கிறதா என சொல்லி உங்களுக்கு கேட்கிறவில்லையா? இன்றைய தினம் அந்த அற்புதமான அர்த்தத்தை காண நாம் இந்த காணொளிக்கு வந்திருக்கிறோம். பண்டைய முனிவர்கள் சொன்னார்கள், நவராத்திரி என்பது ஒரு ஆத்மார்த்தமான பயணம். ஒவ்வொரு நாளும் ஒரு தேவியின் வடிவம், ஒவ்வொரு தேவியின் வடிவமும் ஒரு வாழ்க்கை பாடம். முதல் மூன்று நாட்களும் அடுத்த மூன்று நாட்களும் கடைசி மூன்று நாட்கள் என வாழ்க்கையின் மூன்று படிக்கட்டுகளைப் போலவே மூன்று தேவியரை ஒப்பிட்டு இந்த நவராத்திரி நாட்கள் விவரிக்கப்படுகின்றன. முதல் மூன்று நாட்கள் துர்காதேவிக்கு சமர்ப்பிக்கப்பட்டவை. அவள் கையில் திரிசூலமும் சிங்க வாகனமும் வீர தைரிய வடிவமும் கொண்டவளாக விளங்கி வருகிறான். அவள் சொல்ல வருகின்ற பாடம் என்ன என்பது பற்றி நமக்கு தெரியுமா? தைரியம் முன்னேற்றத்திற்கான ஒரு படி. கதை சொல்ற மாதிரியே கற்பனைக்குள்ள சென்று பார்ப்போம். ஒரு இளம் பெண் அவளுடைய வாழ்க்கையில எத்தனையோ சிரமங்களை கடக்கிறாள். அந்த இளம் பெண்ணானவள் குடும்பம், கடன் பிரச்சனை, வேலை சிரமம், மதிப்பு என சொல்லி அனைத்தையும் தன்னுடைய மனதுக்குள் போட்டு புழுதிக் கொள்கிறாள். துர்கையினை ஒரு நிமிடம் மனதில் நிறுத்தி கொண்டு அவள் தைரியத்தை கொண்டு வருவாளே ஆனால் அந்த குடும்பம் மிக செம்மையாக வளர்ந்து நிற்கும். அவள் மனதில் வர வேண்டியது தைரியம் மட்டுமே, மற்றவை அனைத்தையும் துர்காதேவியை பார்த்துக் கொள்வாள். அந்த துர்க்கையின் ரோகம் நாம் ஒவ்வொருத்தருக்கும் சவால் வந்தால் ஓடாதே, எதிர்த்து நிக்கணும்னு சொல்லி அனைவருக்கும், பெண்கள் மட்டுமல்லாமல் அனைவருக்கும் அவை சொல்லித் தருகின்றன. அடுத்த மூன்று நாட்களின் சிறப்பாக லட்சுமி தேவி. ஆம், பலர் நினைப்போம் லட்சுமி என்றால் செல்வம், பணம். ஆனா உண்மை என்னவென்று தெரியுமா? இதையும் ஒரு கதை போல் எடுத்துக்கொள்வோம். ஒரு வீட்டில் அதிக பணம் இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் அந்த வீடு வீடே ஆகாது. ஆனா ஒரு வீட்டுல சாதாரண ஒரு பருக்கை சோறு இருந்தாலும் அன்போடு அதை பகிர்ந்துண்ணும் பொழுது அந்த வீட்டில் மகாலட்சுமியை வந்து வாசம் செய்கிறாள் என்பதுதான் பொருள். அந்த வீட்டில் உணவில்லாமல் இருக்கலாம், ஆனால் பகிர்ந்துண்டும் அன்பு இருக்கிறதல்லவா, அதுவே செல்வத்தினை பெருக்கக்கூடிய வழியாக மகாலட்சுமியானவள் பார்க்கிறார். ஆனந்தத்தை பகிரும் தேவியாகவும் அவள் கருதப்படுகிறார். வெறும் பணத்தை மட்டுமல்ல, அன்பையும் சேர்த்து பெற வேண்டும் என்பதுதான் இந்த மகாலட்சுமியை நாம் வழிபடுவதற்கான காரணம். கடைசி மூன்று நாட்களாக நாம் பாடப்படுவது சரஸ்வதி தேவி. அவளுடைய பஜனைகளை பற்றி நாம் கேட்டிருப்போம், அவருடைய அறிவாற்றலை பற்றியும் நாம் கேட்டிருப்போம். அவர் கையில் வைத்திருக்கின்ற வீணை அல்லவா, அவள் முகத்தில் அமைதியையும் அவள் சொல்ல வர பாடம் என்ன என்பது பற்றியும் நாம் காண்போம். அறிவுதான் வாழ்க்கையின் வெளிச்சம். ஆனால் அறிவு இல்லை என்றால் வெறும் மக்கிய கத்தைக்கு சமம் என்பதை நாம் சான்றோர்கள் கூறியிருக்கிறார்கள். நல்லதை நாம் சரியான வைத்தாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டவையை மற்றவருக்கு எடுத்துரைக்க வேண்டும். இவ்வாறு நாம் பெருகும் பொழுது நம்முடைய அறிவானது வளர்கிறது. தவற்றை தவிர்த்தும் மற்றவரை மதிக்கிறதும் தான் இதனுடைய உண்மையான அறிவு. ஒரு கிராமத்து மூதாட்டி எழுத தெரியாமலேயே வாழ்க்கையின் அத்துணை அனுபவத்தையும் நிறைய பேருக்கு அறிவுரையாக சொல்லுவாள். அவளோடு அறிவே சரஸ்வதியின் அருள் என்று நாம் சொல்ல வேண்டும். அதனால சரஸ்வதி தேவியை வழிபடுறது நமக்கு தகுந்த அறிவு மட்டும் தருமா இல்ல, அருளையும் அவள் மூலமாக கிற்ற ஆற்றலும் மற்றவர்க்கு சென்றடைய வேண்டும் என்பது சரஸ்வதி தேவியை வணங்கப்படக்கூடிய நோக்கம். சரஸ்வதி தேவியானவள் வாயில் இருந்து அமர்த்து நம்முடைய நாவிலிருந்து வெளிவரக்கூடிய சொற்கள் அனைத்தையுமே பொன் சொற்களாக விழ வேண்டும் என்று நினைப்பவள். ஆதலால் தீயவனவற்றை நீக்கி அறிவுக்கு பயன்படக்கூடிய பல்வேறு புத்தகங்களையும் அறிவாற்றலையும் பெற வேண்டும் என்பதே சரஸ்வதி தேவியினை வணங்கப்படக்கூடிய நோக்கம். நவராத்திரியின் இன்றைய வாழ்க்கை அர்த்தம் இப்போ நம்மளோட பல பேரோட வாழ்க்கையோட ஒத்து போகுதுன்னு நம்ம நினைச்சு கொள்ளணும். துர்க்கை சவால்கள் எத்தனை வந்தாலும் அவற்றை தைரியமாக எடுத்து நாம் நிற்க வேண்டும் என்று சொல்லி துர்காதேவி நமக்கு கற்பிக்கின்றார். லக்ஷ்மி வெறும் பணம் மட்டுமல்ல, அன்பும் ஆரோக்கியமும் வேண்டும் என்று நம் வாழ்க்கைக்கு எடுத்துரைக்கின்றார். சரஸ்வதி தேவி வெறும் கல்வி மட்டுமல்ல, நல்ல அறிவும் மதிப்பு திறமையும் கொண்ட மக்களாய் நாம் வளர வேண்டும் என்பதையும் அவர் சொல்லி விளக்குகின்றார். இந்த மூன்று விஷயமும் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை முழுமையாகும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றன. இவ்வளவுதான் நண்பர்களே நவராத்திரியின் உண்மையான அர்த்தம். இது ஒரு பண்டிகை மட்டும் இல்ல, பல்வேறு வாழ்க்கையினுடைய வரலாற்றுக்களையும் அவர்களுடைய படிநிலைகளையும் எடுத்துரைக்கின்ற ஒரு முப்பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு பயம் இல்லாமல் வாழ்ந்தால் எப்படி? துர்கையின் தைரியமும் பயமும் நாம் சில நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளத்தானே வேண்டும். பாசத்தோடு பகிர, அறிவோடு முன்னேற இந்த மூன்றையும் கற்றுக் கொடுக்கும் பயணம். அதனால இந்த ஒன்பது நாட்கள் உங்க வாழ்க்கையை மாற்றும். அதனால தான் ஒன்பது படிகளையும் அவை கொண்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் நவராத்திரி தினத்தில் கொண்டாடப்படக்கூடிய மற்றும் பல சிறப்பு வாய்ந்த விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த காணொளிகளாக நாம் காணவிருக்கிறோம். மக்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அந்த காணொளிகளுக்கு கொடுக்குமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள்.